ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய கிழங்கா நாலு எடுத்து குக்கரில் வந்து அவிக்க போகிறோம். ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிடுவோம். ரெண்டு விசில் வச்சாலே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை தோலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுக்கிறலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறலாம். அப்புறம் வந்து ஐம்பது மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம். குழம்பு வச்சு ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறோம், புளி கரைசலை.
அரை மூடி தேங்காய் நல்லா அரைச்சி வச்சாச்சு.
இப்போ வந்து நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வெந்தயமும் கடுகு உளுந்தும் போட்டு தாளிக்கலாம். வெந்தயமும் கடுகு உளுந்தும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். அதோடய வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறலாம். தக்காளியையும் வந்து அதோடையே போட்டு விட்டுறலாம். இப்போ அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டி விட்டுடலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி இலையும் அதோடய சேர்த்துடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு இப்போவே. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடியும் சேர்த்துடலாம். தேங்காயும் வந்து இதோடய சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து புளி வந்து கரைச்சி வச்சாச்சு. ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுட்டோம். அந்த புளி தண்ணியை வந்து இதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு கூட தேவைன்னா இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி கூட ஊற்றிக்கிறலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். தேங்காய், புளி, மசாலா பொடி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ வந்து நம்ம இதற்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். குழம்ப வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம வந்து அந்த கருணைக்கிழங்கை போடணும். இப்போயே நம்ம வந்து கிழங்க போட்டோம்னா கிழங்கு வந்து உடஞ்சிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நல்லா குழம்பு கொதித்த பிறகு இப்போ வந்து நம்ம வந்து அந்த கிழங்கை வந்து இதோட சேர்த்துடலாம். கிழங்க போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் திருப்பி மூடி வைப்போம். குழம்பு நல்லா கிழங்கு குழம்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். சூப்பரான சுவையான கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு தயாராகிருச்சு.